ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் NANMAI SEI PRABU. இன்றைக்கி ஒரு ஜிம்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். திட்டக்குடியில் இப்படி ஒரு ஜிம்மா? இவர் தாங்க ஜிம் கோச் அண்டு ஓனர், ரெண்டுமே இவர் தான். ஹைட்ராலிக் ஹைட்ராலிக் ஜிம் திட்டக்குள்ள வேறு லெவலில் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இறக்கி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இவர் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்கில் ரன்னிங் போயிட்டுருக்கிறாரு, வாக்கிங் போகிறாரு. எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளே ஒன்று ஒன்றா காட்டுறேன். உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா ஜிம்மு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜிம்மில் அவங்க ட்ரைனிங் கொடுத்து எந்த அளவுக்கு உடம்பு அதிகமாக இருக்கோ கண்டிப்பாக சொல்கிற டைமில் சொல்கிற நேரத்தில் அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா உடம்பை குறைச்சி காட்டுறாங்க. பாருங்கள் பையன் எவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காருன்னு. அதுமாதிரி ஜிம்மில் நிறைய பேர் இருந்தாங்க, எங்களை ரீல்ஸ் எடுக்க வேணாங்க அப்படின்னு சொன்னதுனால அப்படியே மிஷினரியை மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஒரு சில பேர் கொஞ்சம் கூச்சப்பட்டாங்க, இருந்தாலும் ஓகே. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமும் முக்கியம். இந்த மாதிரி ஜிம்முக்கு போயிட்டு நல்ல உடம்பை ச ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. திட்டக்குடியில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா? இது சிட்டி, சென்னை திருச்சிலாம் கிடையாதுங்க. திட்டக்குடியில் சூப்பர் ஜிம் ஜிம்மை பயன்படுத்துங்க. இவர் தான் கோச்சரு.